சென்னை கண்ணகி நகர் 15வது பிளாக்ல வசித்து வர்றவர் தான் யார், உமாபதி அப்படிங்கிறவர். கஞ்சா வியாபாரம் பண்ணிட்டு வரானாங்க. கஞ்சா வியாபாரம் பண்ணிட்டு வரானா. இவன் வந்து அதே பகுதியில் ஒரு கூட்டாளி, ஒரு கேங்காக இருக்கிறாங்க. இவன் வந்து இவன் மேலே நிறைய கஞ்சா வழக்குகள் இருக்குது. ஸோ கஞ்சா போதை தலைக்கிறதுனால அங்கே உள்ள வரவங்க போகிறவங்களெல்லாம் அடித்து துன்புறுத்திருக்கான். அதை மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள சின்னா, அதுக்கப்புறம் தினேஷ், இந்த ரெண்டு பேரும் கத்தியால் குத்திருக்கான். ஸோ அங்கே உள்ள மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. போலீஸும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. போலீஸுக்கு அந்த இடத்துக்கு வந்த சம்பவ இடத்துக்கு புஷ்பராஜ் அதுக்கப்புறம் சிலம்பரசன் அப்படிங்கிற ரெண்டு போலீஸ்காரங்க வராங்க. ஸோ ரெண்டு பேரும் இந்த கஞ்சா கூட்டாளி பிடிக்க வரும்போது இந்த கஞ்சா உமாபதி என்ன பண்ணுறான்னா கல்லால் தாக்குறான். போலீஸை வந்து கல்லை எடுத்து எறிகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கூட்டாளி என்ன பண்ணுறான்னா கண்ணாடியை பாட்டில் உடச்சி அந்த கண்ணாடியை தாமலே குத்திட்டு இந்த மாதிரி போலீஸ் இந்த இடத்த விட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறான். அது மட்டும் இல்லாமல் ஆத்திரமடைஞ்ச இன்னொரு ரவுடி என்ன பண்ணுறான்னா போலீஸ் வந்து கத்தியால் குத்த வாரான். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், கஞ்சா வியாபாரிகள் வந்து போலீஸ்காரங்களே தாக்குறாங்க. அப்போ மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும்? போலீஸ்காரங்களே கஞ்சா வியாபாரியாம். மீடியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா கஞ்சா வியாபாரி, ஏதோ மளிகை கடை வியாபாரி மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கஞ்சாவே தடை பண்ணப்பட்ட ஒரு பொருள், அதை வியாபாரின்னு வேறு சொல்கிறாங்க. அப்போ கஞ்சா வியாபாரம் நடக்குதா அப்படிதான் அந்த அந்த கண்ணகி நகரில் உள்ள பொதுமக்கள் சொல்கிறாங்க. இந்த இடத்துல கண்ணகி நகரில் கஞ்சா வியாபாரம் நடக்குது. இதை தட்டி கேட்டால் அவங்க கூட்டாளிகளை வச்சு தாக்கிடுதாங்க, மிரட்டுறாங்க, கொலை மிரட்டல் விடுதாங்க. அங்கே அந்த மாதிரி அங்கே உள்ள பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டினாங்க. அந்த மாதிரி போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லை, அந்த மாதிரி கல் எடுத்து எறிகிறாங்க. அப்போ பொதுமக்களுக்கு எங்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸு வந்து சுற்றி வளைச்சி பிடிக்கிறாங்க அந்த உமாபதியை. பிடிச்ச உடனே இந்த உமாபதி என்ன பண்ணுறான்னா பல்லால் கடிச்சிட்டு ஓடிதான். அதுக்கப்புறம் அப்படின்னு விடாமல் துரத்துன போலீஸ் வந்து இந்த கஞ்சா வியாபாரி 8 பேரைக்கிட்ட சுற்றி வளைச்சி பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு மிதி மிதின்னு மிதித்து அவங்க விசாரிக்க வேண்டிய இந்த மாநில விசாரித்து சிறையில் அடைச்சிருந்தாங்க. ஸோ இதான் இந்த சம்பவம். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், கஞ்சா விற்கிறவனுங்க போலீஸை பிடிச்சி அடிக்கிறானுங்க. அப்போ மக்களுக்கு, பொதுமக்களுக்கு என்ன எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும் பார்த்துக்கோங்க. ஒரு கஞ்சா வியாபாரம் பண்ணுறான்னா அப்போ அவனை வந்து வாழ்நாள் ஃபுல்லாக அவனை வெளியே விடாத அளவுக்கு அவன் மேலே கேஸை போட்டு உள்ளே தள்ளணும். ஏன்னா இப்போ ஒரு மாதம் 2 மாதம் இல்லை 6 மாதத்தில் பிடிச்சிட்டு உள்ளே போயிட்டு மறுபடியும் வெளியே வந்தான்னா மறுபடியும் அதே வேலையை தான் அவன் பார்க்க போகிறான். மறுபடியும் இதே சம்பவம் தான் நடக்கும். இதே அவன் வாழ்நாள் ஃபுல்லாக உள்ளே இருந்தான்னா இந்த மாதிரி சம்பவம் நடக்கவே நடக்காது, கஞ்சா வியாபாரமும் நடக்காது. ஸோ அந்த அளவுக்கு தண்டனைகள் வந்து அதிகரிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் அந்த சம்பவம் மூலம் தெரியுது. ஏன்னா அந்த உமாபதி மேலே நிறைய கேஸ் இருக்குதான், அதாவது சரித்திர பதிவேடு குற்றவாளி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய கேசஸ் இருக்கும்போது அவனை ஏன் வெளியே விட்றீங்க? அவன் வெளியே விடும்போது மறுபடியும் அதே குற்றத்தை தான் பண்ணுதான், பொதுமக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்துது. ஸோ வெளியே விடாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து தண்டனையை அதிகரிக்கணும், சட்டத்தை வந்து கடுமையாக்கணும். அப்படின்னா தான் இந்த மாதிரி கஞ்சா வியாபாரங்க வந்து தமிழகத்தில் ஒட்டு மொத்தமாக ஒழிக்கப்படும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சம்பவத்தில் அந்த கண்ணகி நகரில் உள்ள மக்கள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா போலீஸே தாக்கும்போது பொதுமக்களுக்கு நாங்கள் எங்கள் குழந்தைகளை எப்படி வச்சு பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே பாண்டிச்சேரியில் அப்படி தான் ஒரு சம்பவம் பார்த்தோம். சரி, ஒரு சின்ன பிள்ளைய கஞ்சா போதையினால தான் கற்பழித்து கொண்டாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் மது போதை, கஞ்சா போதை இதனால தான் நடக்குது. தயவு செஞ்சு இதை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்தாக இருக்கும். ஸோ இது ஒழிஞ்சாதான் அமைதி பூங்காவாக இருக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மோட்டிவேட்டாக இருக்கணும், நிறைய வீடியோஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye, take care.